இந்த கன்றோட சேல்ஸை பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில்ஸ் என்ன, ரேட் என்ன அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் முழுசாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த கன்று எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் நிற்கிது. கரெக்டாக நம்ம வீட்டில் தான் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. தெளிவான கன்று. கன்றுக்கு வயதுன்னு பார்க்கும் பொழுது ஒன்றரை வருஷம் வந்து முழுசாக ஆகிருக்கு. இன்னும் வந்து பல்லு போடலை. பல்லு போடுறதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து ஆகும். நல்ல வளர்ச்சி, நல்ல உடம்பு கட்டோட வந்து கன்று இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் குட்டையாக தெரியும். ஏன்னா நான் எடுத்த ஆங்கிள் வந்து மாற்றி வச்சு எடுத்துட்டேன். இது வந்து நம்ம இடுப்பு ஹைட் இருக்கும். நேரில் பார்க்கும்போது நம்ம இடுப்பு அளவு ஹைட் வந்து இருக்கும். கன்றோட ப்ரீடுன்னு பார்க்கும்பொழுது புதுக்கோட்டை நாட்டு பசுமாட்டுக்கும் தேனி மலை மாட்டுக்கும் மலை மாட்டு காளைக்கும் பிறந்த ஒரு கன்று. நல்ல மேய்ச்சல் போக்கிலே இருந்த கன்று, நல்ல தெளிவான கன்று. வீடியோ எதுவும் வந்து கிடையாது. பாய்ச்சல் குணம் வந்து ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் மாட்டை வந்து கட்டி பிடிக்கிறோம், திமிலை பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த கூச்சம் வந்து இருக்குது. கொம்பால் குத்தி எடுக்கிற அந்த கூச்சம் வந்து இருக்குது. சுறுசுறுப்பான கன்று தான். ஜல்லிக்கட்டுக்கு அருமையான கன்று. ஒரு கைப்பட வளர்க்குறீங்க, நல்லா புதுசாக நீங்கள் வந்து மாடு வளர்க்க போகிறீங்க, கன்றுலேருந்து வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கன்றை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து வளர்க்கலாம். இந்த கன்றுக்கு எதிர்பார்ப்பு இல்லையா ஒரு இருபதாயிரம் ரூபாய் வந்து நான் சொல்கிறேன். இது நம்ம வீட்டில் தான் நிற்கிது. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய நம்பரை நான் டைட்டிலில் கொடுத்துருக்கேன். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்களை.